திருச்சிற்றம்பலம். சிவகடாட்சியம் பரிபூரணம். Welcome to Siththanum Sivanum channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல நாலாவது நாயன்மாரை பத்தி தான் பார்க்க போறோம். பெரிய புராணத்துல சேக்கிழார் அவரு இருபத்தி ஏழு பாடல்களா இவரை பத்தி எழுதியிருக்காரு. அவர்தான் இளையான்குடி மாறர் நாயனார். பன்னெண்டாம் நூற்றாண்டுல இளையான்குடி ஊர்ல வேளாள குலத்துல ஆவணி மாதம் மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் இளையான்குடி மாறர் நாயனார். இவரு மிகுந்த சிவபக்தர், அப்புறம் மிகுந்த செல்வந்தர். இவருடைய சிவபக்தி எப்படின்னா, அடியார்களை கூட்டுட்டு வந்து பாத பூஜை பண்ணி பாத பூஜை பண்ணிட்டு அப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தைகளை பேசிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அறுசுவை விருந்து அறுசுவை விருந்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இது மாதிரிதான் அவருடைய சிவ பூஜை. அப்படின்னா மகேஸ்வர பூஜை அப்படின்னு பேர் இதுக்கு. இது எப்படின்னா சிவனுக்கே சேவை செய்யற மாதிரி ஒரு ஒரு சிவன் அடியாரையும் இவர் சிவனாவையே கருதி அவங்களுக்கு பூஜை பண்றதுதான் மகேஸ்வர பூஜை. இந்த மாதிரி இவர் செஞ்சுக்கிட்டே வரும்போது இவர் வந்து செல்வந்தரா இருந்தவர் ஏழை ஆயிடுறாரு. இங்கதான் ஈசனோடைய திருவிளையாடல் ஆரம்பிக்குது. இங்க ஆரம்பிக்கும் போது செல்வந்தரா இருந்தவர் வந்து ஏழையா ஆயிடுறாரு. ஏழை ஆன பின்னும் அவர்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு சிவன் அடியார்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு வராரு. அப்பையும் ஏழையா திரும்பவும் அந்த காசு இல்லாம கடனாளி ஆகி அப்பையும் அந்த சிவனடியார்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே வராரு. இங்கதான் ஃபுல்லாவே சொத்துக்களை இழந்து எதுவுமே இல்லாம ஆயிடுறாரு. அப்பயும் அவரு செய்யணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்காரு. அப்பதான் ஒரு நாள் ரொம்ப மழையில அர்த்த ராத்திரியில வந்து கதவு தட்டுற சத்தம் கேக்குது. அந்த கதவு தட்டுற சத்தம் கேட்டு எழுந்து வந்து பாக்குறாரு. அங்க வந்து ஒரு சிவனடியார் நிக்கிறாரு. அவரை வந்து உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு பாத பூஜை செஞ்சுட்டு இந்தாங்க துணியை துணியை எடுத்து கொடுக்குறாரு. துணியை கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ஓய்வெடுங்க, நாங்க அதுக்குள்ள சமையல் சமையல் ரெடி பண்றோம் அப்படின்னு சொல்லி அவரை படுக்க வச்சுட்டு வராரு. வந்துட்டு ஆஹ் பொண்டாட்டிக்கிட்ட ஒய்ஃப் கிட்ட வந்து நம்ம நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடலையே, இப்ப நம்ம எப்படி இவருக்கு உணவு கொடுக்கறது அப்படின்னு ரெண்டு பேரும் கண் கலங்கி நிக்கிறாங்க. அப்போதான் அவங்களுடைய மனைவிக்கு ஒரு யோசனை தோணுது. அப்படி அந்த யோசனை என்னன்னா, நிலத்துல நம்ம பயிரிட்டு இருக்கோம் இல்லையா, அதை வந்து எடுத்துட்டு வாங்க, அதை வந்து எடுத்துட்டு வந்து நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்றாங்க. சரின்னு போய் ஒரே செம்ம மழை, செம்ம இருட்டு, பயங்கர இருட்டு. அந்த இருட்டுல அவரு போறாரு. வழி தெரிஞ்ச பாதை தானே நினைச்சிட்டு போயிட்டு அங்க இருக்கிற மழையில நனைஞ்சிருக்கிற அந்த நெல்மணிகளை எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து வீட்டுல கொடுக்கும்போது அடுப்பெரிக்க விறகு இல்லை. அடுப்பு விறகு இல்லைன்னும் போது அவர் என்ன பண்றாரு, மேல் கூரையில இருக்கிற பலகை மேற் மேற்கூரை கூரையில இருக்கிற பலகை அதை எடுத்து விறகாக்கி கொடுக்குறாரு. அதை வந்து அந்த நெல்மணிகளை வறுத்து அதை வந்து பதமா வறுத்து அரிசி ஆக்கி நெல்மணி ஆக்கி இது பண்றாங்க, சமைக்கிறாங்க. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப காய்கறிகளுக்கு என்ன பண்றது அப்படின்ட்டு யோசனை வருது. தோட்டத்துல இருக்கிற காய்கறி அந்த குழியில இருக்கிறது, அப்புறம் எங்கெங்க அவரு தடவி பார்த்து அதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அதை வந்து கழுவி சமை சமைக்கிறாங்க. அம்மையார் அவங்க வந்து சமைக்கிறாங்க. அப்புறம் இதெல்லாம் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சிவனடியார் படுத்தவர்கிட்ட போய் எழுப்பி, வாங்க உணவு தயாராயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அங்கதான் வந்து ஜோதி தீப்பிழம்பா அவங்களுக்கு தீப்பிழம்பா ஜோதியா தெரியுது. அங்க வந்து ரெண்டு பேரும் திகைத்து போய் நிக்கிறாங்க, என்ன இது அப்படின்னுட்டு. அப்பதான் சிவபெருமான் அங்க காட்சி அளிக்கிறார். சிவத்தொண்டர்களுக்கெல்லாம் அன்பனே சேவை செஞ்சிருக்க, என்னோடய இனிமே ஐக்கியம் ஆயிடுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி அவரோடைய கூட்டிட்டு போயிடுறாரு. இந்த மாதிரிதான் நம்மளுடைய நாயன்மார்கள் வரலாறு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அவங்க எந்த நேரத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் அவங்க எப்படி இருக்காங்கன்றதுதான் சிவபெருமான் இவங்க ரூபமா நம்மளுக்கு காட்டுறாங்க. நம்மளும் அந்த வழியில சிவபக்தியில இருந்து நம்மளும் அவங்களுடைய வழியில பின்பற்றணுன்றதுதான் இந்த கதை. எப்ப கஷ்டம் எவ்வளோ வந்தாலும் சிவன் வழிபாடு நம்ம நிறுத்தவே கூடாது. கஷ்டம் வருதுன்னா நம்மள சிவன் வந்து நம்மள நெருங்கிட்டாருன்னு தான் அர்த்தம். அதனால கஷ்டம் வந்துடுச்சுன்னு யாரும் பின் வாங்கிடாதீங்க. நம்ம வழிபாடு நம்ம எதை செய்யறோமோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது நம்ம நாளைக்கு வேற ஒரு நாயன்மார் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் வீடியோ நம்ம நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். நன்றி.
ஓம் நமச்சிவாய.